அன்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முருகன் பற்றிய பாடல் ஒன்று. நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருளல் வேண்டும். நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும். முருகா நீலத் திருமாலின் சிந்தை மகிழ் மருகா, நீலத் திருமாலின் சிந்தை மகிழ் முருகா, சேவர் கொடி அழகா தாங்கி நிற்கும் சண்முகா, சேவர் கொடி அழகாய் தாங்கி நிற்கும் சண்முகா. நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும். வேலினை கையில் ஏந்தும் வேலவனே, வேலினை கையில் ஏந்தும் வேலவனே, எழில் வேழமுகம் படைத்தோன் சோதரனே. வேலினை கையில் ஏந்தும் வேலவனே, எழில் வேழமுகம் படைத்தோன் சோதரனே. வேல்விழி குறமாதின், வேல்விழி குறமாதின் மணாளனே, என் சிந்தை குகந்தவனே, கந்தனே குகனே. நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும்.